சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
நீ எனக்கு வேலையை சொல்லாத. நீ பணம் எப்படி வாங்கினியோ அப்படியே சீக்கிரமா கொடுக்கறதுக்கு வழியை பாரு. இல்லைன்னா ஒன்னு அந்த ஆலமரத்துல ஆணி அடிச்சு தொங்க விட்டுருவேன். ஜாக்கிரதை.
என்ன ஒரே குழப்பமா இருக்கு. அப்புக்கே சூனியம் வச்சிருப்பாளோ? இந்த நடுங்கு நடுங்கிறாரு. ஒருவேளை தாயத்து கோ என்னமோ. காமிக்ஸ் புத்தகத்தில் கூட இந்த மாதிரி விஷயத்தை நான் படிச்சது இல்லம்மா. அந்த ஆண்டவரப்பு காஞ்சனா பார்த்து பயந்து ஓடி இருக்காருன்னா என்னால நம்பவே முடியல. அந்த ஆளை கண்டு பேய் விசாசு கூட பயந்துட்டு ஓடு. இவர் என்னடானா காஞ்சனா பார்த்து அலறி ஓடி இருக்காருன்னு அவரோட ஆளுகளே சொல்றானுங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
ஒரு பொம்பளைய பார்த்து ஒரு ஆம்பளை பயந்து ஓடுறானா அதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்கணும். ஒருவேளை அவ போலீஸ் அது இதுன்னு மிரட்டியிருப்பாளோ?
ஆட நீ வேறம்மா, அந்த ஆண்டவரப்பு மேல எவ்வளவு கேஸ் இருக்கு தெரியுமா? அந்த ஆள் போலீஸுக்கு பயந்தவரெல்லாம் இல்லம்மா. அப்படிப்பட்ட ஆள் அவ சக்தி வாய்ந்தவா அவ சக்தி வாய்ந்தவன் சொல்றாரே, அதைத்தான் என்னால நம்ப முடியல.
சக்தியா? அது என்னடா கதை? அந்த ஆள் காத்து கருப்பு ஏதாவது கழிச்சதை மிதிச்சிருப்பான். அந்த பயத்துல மிரண்டு போய் ஓடி வந்திருப்பான்.
இல்லத்த, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. காஞ்சனா கிட்ட நிஜமாவே ஏதோ ஒரு சக்தி இருக்கு. இதை நான் பல தடவை எடுத்து சொல்லியும் நீங்க தான் புரிஞ்சுக்கல.
ஆமாண்டி, அவ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவா. நீ அவளும் சேர்ந்து வேப்ப மரத்துக்கடியிலோ புளி மரத்துக்கடியிலோ உட்காந்து குறி சொல்லுங்க, காசாவது கிடைக்கும். மூஞ்சி மொகரையும் பாரு. அவளை பத்தி புகழ்ந்து பேசல உனக்கு தூக்கம் வராதாடி.
ஜெயந்தி, நீ மத்தவங்கள மாதிரி கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்காத.
கற்பனை இல்லத்த, உண்மை. காஞ்சனா கிட்ட நிஜமாவே ஏதோ ஒரு சக்தி இருக்கு. அவ சாதாரணமான பொண்ணு இல்ல. அப்படி இல்லைன்னா அவ கெட்டு போகணும்னு சொல்லி நீங்க கோவில்ல காசு முடிஞ்சு போட்டீங்கல்ல, அது செவுத்துல அடிச்சு பந்து மாதிரி திரும்பி உங்க கைக்கு தானே வந்துச்சு. அதுக்கு என்ன சொல்றீங்க?
வந்தது என்னமோ உண்மைதான். ஆனா நான் வேண்டிக்கிட்ட மாதிரி அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டுச்சுல்ல.
அது சாதாரணமாவா நடந்துச்சு? அவ நொண்டி நொண்டி நடந்தது நான் கண்கொள்ளா காட்சியா ரசிச்சுனேன்.
அது சாமி செஞ்ச வேலை இல்ல, ஆசாமி செஞ்ச வேலை.
சாமி தாண்டி இந்த மாதிரி ஆணவம் பிடிச்சவளுக்கெல்லாம் ஆசாமி மூலியமா தண்டனை கொடுக்குது.
நீங்களே சொல்லிருக்கீங்க அந்த ஆண்டவர் அப்ப ரொம்ப கொடூரமானவர்னு. அவரே காஞ்சனா பார்த்து பயந்து ஓடி வந்து அவகிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு சொன்னா அதுக்கப்புறம் கூட நீங்க நம்பல?
சக்தி என்னடி பெரிய சக்தி? அவ பேய் பிசாசாவே இருக்கட்டும், அந்த பேய வேப்பிலையாலேயே அடிச்சு இந்த ஊர் விட்டு துரத்துறேன் பாரு.
நேத்திக்கு பிறந்த கழுத அவ, அவளுக்கு பெரிய சக்தி இருக்கா? அதையும் நான் பாக்குறேன்.
இது எங்க போய் முடிய போதோ?
பாலாபிஷேகம் பழனியிலே, பாலாபிஷேகம் பாலாபிஷேகம் பழனியிலே மனம் இனித்திடுமே இங்கு பாலாபிஷேகம் பழனி.
ச்சே, ஐயோ, ச்சீ! ஏ, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ம், சட்டி பானை பண்ணிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியல, கருவாடு வறுத்துட்டு இருக்கேன்.
கர்மம் கர்மம், நல்ல நாள் அதுமா வீடே ஒரே நாறுது.
உனக்கு நாத்தமா இருக்கிறது எனக்கு வாசனையா இருக்குது. கருவாடு சாப்பிடணும்னு நினைச்சேன், வறுத்துட்டு இருக்கேன்.
என் கருவாடை இன்னைக்கு தான் சாப்பிடணுமா? நாளைக்கு சாப்பிட்டா என்ன குடி முழுகி போயிடுமா? கிருத்திக்கு அதுமா காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வீடெல்லாம் கழுவுறத நீ பாத்துட்டு தானே படுத்த. ஏன் இந்த மாதிரி பண்ற? நீ என்ன வேணும்னே பண்றியா? விரதத்தையே கெடுத்துட்டியே.
இதுக்கே இப்படி சொல்றியே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் சிக்கன் வாங்கி வறுக்க போறேன். அதுக்கு என்ன பண்ண போற?
ஏய் நில்லு, நில்லுங்கிறல. இங்க பாரு, நீ என்னை எவ்வளவு வேணாலும் டார்ச்சர் பண்ணி எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு போயிடுறேன். பட் சாமி விஷயத்துல மட்டும் விளையாடாத, நான் சொல்லிட்டேன். நீ பண்ற பாவம் கங்கையில போய் குளிச்சா கூட தீராதுடி.
அடடா, இப்ப நான் என்ன பண்றேன்னு இந்த கத்து கத்துற? நீ விரதம் இருக்கிறங்கிறதுக்காக மத்தவங்களாம் பட்டினி கிடக்கணுமா என்ன?
உன்னை யாரும் பட்டினி கிடக்க சொல்லலாமா? இன்னைக்கு ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிடாத, நாளைக்கு சாப்பிடுங்கிற. அது முடியாத உன்னால?
முடியாது, நான் அப்படிதான் செஞ்சு சாப்பிடுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
பைத்தியக்காரி, நான் விரதம் இருக்கிறது உனக்கு தானடி. நீ திருந்தனும், மனசு மாறி உன் புருஷனோட போய் குழந்தை குட்டியை பெத்துட்டு சந்தோஷமா வாழணும்னு தானே எல்லாத்தையும் கெடுத்துட்டியே. முட்டாள் முட்டாள்.
ஏய், நான் குழந்தை பெத்துக்கிட்டா உனக்கு என்ன, பெத்துக்கலனா உனக்கு என்ன? நீ யார் இதெல்லாம் கேட்கறதுக்கு? இவ்ளோ நாளா என்கிட்ட பேசி பேசியே டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த, இது பத்தாதுன்னு இப்ப ஆண்டவ கிட்ட முறையிடுறியா? ஏன் ஒரு மைக் எடுத்துக்கிட்டு ஊரெல்லாம் போய் அனௌன்ஸ் பண்ண வேண்டியதுதானே? இத பாரு, உன் வேலையை மட்டும் நீ பாரு. என் விஷயத்துல நீ தலையிட்ட ரோட்டுக்கு இழுத்து நார் அடிச்சிருவேன். ஜாக்கிரதை.
அம்மா தாயே மகமாயி காளி பெரியபாளையத்து தாயே இறங்கி வாமா. தாயே சக்தி மகமாயி வந்துரு தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
உன் பேரு ராஜா தானே?
ஆமா, என் பேர் ராஜா தான் சாமி.
என்கிட்ட வந்துட்ட, ஆத்தா உத்தரவு கொடுத்துட்டா, இனிமே உனக்கு எந்த குறையும் வராது.
அப்பாடா
இத பிடி,
சாமி, இதை நான் என்ன பண்ணணும்?
இதை கட்டிக்கோ. உனக்கு எதிரியா இருக்காளே ஒரு பொம்பளை, இந்த நிமிஷத்துல இருந்து அவ உனக்கு கட்டுப்படுவா.
நீங்க நினைச்சா முடியும்னு ஆறுசாமி என்ன சொன்னாரு. அந்த நம்பிக்கையோட தான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
இது சாதாரண தாயத்தில்ல, நட்ட நடுராத்திரி சுடுகாட்டுல நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை இருந்து ஒரு தாயோட தாச்சங்குழந்த மூளையை எடுத்து மை செஞ்சு இதுல வச்சிருக்கேன். பயப்படாத, ஆத்தா மேல நம்பிக்கை வச்சு இதை வாங்கிக்கோ. எந்த பொம்பளை உனக்கு அடங்காம இருந்தாலோ அவ முன்னாடி போய் நீ நின்னா இனிமே பொட்டி பாம்பா அடங்கி போயிடுவா.
அவளை அடக்கணும் சாமி, அதுக்காகத்தானே உங்களை தேடி வந்திருக்கேன்.
தெரியும், நாம் பண்ணினது சாதாரண பூஜை இல்ல. இதோட மகத்துவம் உனக்கு என்னன்னு தெரியாது. இந்த தாயத்து உன் கழுத்துல இருக்கிற வரைக்கும் பாயிர புலிய பார்த்து பதுங்குற மான் மாதிரி அவ ஓடி ஒளிஞ்சுக்குவா.
சாமி, என்னால முடிஞ்ச ஒரு சின்ன காணிக்க வச்சுக்கோங்க சாமி. எனக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை காமிச்சிருக்கீங்க. இந்த நன்றி என்னைக்குமே மறக்க மாட்டேன் சாமி.
நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ.
ஆ,
எக்காரணத்தை கொண்டும் கழுத்துல இருக்க தாயத்தை நீ கழட்டிடாத. கழட்டின அதோட சக்தி போயிடும்.
கழட்ட மாட்டேன் சாமி, கழட்ட மாட்டேன். ஆறுசாமி, நான் போலாமா?
ஆ
வர்றேன் சாமி.
ம்.
ஆறுசாமி என்ன சாமி நல்லா தான் வாக்கு சொல்றாரு, ஆனா இதெல்லாம் பலிக்குமா?
ஆ ஆ அதை நீங்கள் அப்படி கேட்டு போட்டீங்க. ஏனுங்க, நான் ஏதோ உங்கள் தம்பி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனாச்சேன்னு இந்த பூசாரியை தேடி பிடிச்சி கொண்டாந்து இருக்கணுங்க. இந்த பூசாரி எப்பேற்பட்டவர்னு நினச்சிருக்கீங்க? அவர் வீடு முன்னாடி பெரிய பெரிய மந்திரிங்க அரசியல்வாதிங்க கியூவில் நின்றுட்டு இருப்பானுங்க. ஆ, ஏதோ உங்க ராசிங்க, நான் கூப்பிட்டோன்னா அந்த ஆள் ஓடியாந்துட்டானுங்க. இப்போ பாருங்க, இப்படி தான் ஊருக்குள்ள ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சி போச்சுங்க. எங்கெங்கெல்லாமோ கூப்பிட்டு போனாங்கங்க. பேய் இறங்கவே இல்லைங்க. கடைசியில் கேரளா கூட்டிக்கிட்டு போய் அங்கே போய் பார்த்தாங்கங்க. அந்த மந்திரவாதி பார்த்தாங்க அந்த பொண்ணை. அவ்வளோதாங்க, துண்டை காணோம் துணியை காணோம்னு அந்த மந்திரவாதி ஓடி போயிட்டாங்க.
ஆ
ஆ, கடைசியில் அந்த பொண்ணை இதே பூசாரி கிட்ட தாங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த பூசாரி முன்னாடி கொண்டு போய் உட்கார வச்சாங்கங்க. அவ்வளோதாங்க, பூசாரி மந்திரம் பண்ணி விபூதி அடிச்சாங்க. அவ்வளோதாங்க, அந்த பொண்ணு பசுமாட்டுக்கு பின்னாடி போகிற கண்ணுக்குட்டி மாதிரி பின்னாடியே போயிடுச்சுங்க. போயிட்டு திரும்பி வரும்போது நல்லபடியாக ஆயிடுச்சுங்க அந்த பொண்ணுக்கு.
ஆறுசாமி என்ன இப்பவே இந்த தாயத்தை கழுத்துல கட்டணும் போல இருக்கு.
ஆ,
வாங்கண்ணே.
ஆமாங்க, கட்டி போடலாங்க, வாங்கங்க.
என்னண்ணே மாட்டுக்கு கட்டுற மாதிரி சொல்றீங்க? வாங்கண்ணே.
இங்க பாரு காஞ்சனா, எனக்கு இல்லைனாலும் குழந்தைக்காகவாவது நீ டாக்டர் சொன்ன பேச்சு கேட்டு தான் ஆகணும்.
டாக்டர் சொன்ன மாதிரி தானேங்க நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
வேற நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதையாவது சொல்லுங்க.
பிரிஞ்சு போன அந்த குடும்பம் ஒன்று சேர்க்கணுன்ற உன்னோட கொள்கையில நான் நிச்சயமா தலையிட மாட்டேன். நீ அந்த குடும்பத்துக்கு அன்பு செலுத்தணும்னு நினைக்கிற, ஆனா உன்னை அவங்க விஷம்னு நினைக்கிறாங்க. உன்னோட பெரிய அண்ணன் ராஜா உன்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பான். நீ நினைச்சிருந்தா அவனை உடனே வேலையை விட்டு தூக்கியிருக்கலாம்ல.
அதை நான் செய்ய மாட்டேன்.
அதை தான் ஏன்னு கேட்குறேன். அவனே ரத்தத்தை கொடுத்துட்டு அவன் கையாலே விட சாவடிக்கிறேன்னு சொல்றான். அப்படிப்பட்ட ஆளை ஏன் வேலையை விட்டு தூக்க மாட்டேன்ற?
அவங்க திருந்தி இந்த குடும்பம் ஒன்னா சேரணும்னா அதுக்காக நான் என் உயிரை கூட விட தயாரா இருக்கேன்.
காஞ்சனா, காஞ்சனா, உன்னால எப்படி இப்படி வாய்க்கூசாம பேச முடியுது? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நானும் அந்த குழந்தை என்ன வருது? அந்த குடும்பத்தை பத்தி இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்கியே, உங்க அண்ணனுங்க நல்லவனுங்களா? பெரியவன் என்னடான்னா ஐஸ்கிரீம்ல விஷம் கலந்து கொடுத்தானே உன்னை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போனான். ரெண்டாவதா இருக்கிறவன் நம்ம குழந்தைய கடத்தி வச்சுக்கிட்டு நம்மளை மிரட்டினான். அது பத்தாதுன்னு நீ அவனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்ச. அது கைமாற அவன் என்ன செஞ்சான்? அவன் பொண்டாட்டியை வச்ச காசை உன் மூஞ்சில தூக்கி எறிஞ்சான். இதெல்லாம் தேவையா நமக்கு? அவமானமா இருக்கு.
தேவைதாங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவர் தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்பாரு.
இப்படிதான் உன் தம்பி ரவியை திருத்துறேன்னு சொல்லி அவன் பொண்டாட்டியை கூட்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்த. அவன் என்ன பண்ணா? புருஷன் கூப்பிட்ட உடனே அவன் நடிச்ச நடிப்பை நம்பி உன் முகத்துல கறியை பூசிட்டு போயிட்டா
இப்ப ஓரளவுக்காவது குடும்ப பொறுப்பு வந்திருக்குல்ல, அது என்னோட வெற்றி தானே.
அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா இந்த ஜென்மத்துல அவனுக்கு எந்த பொறுப்பும் வரப்போறதில்ல. உன் கடைசி தம்பி ரமேஷ் கதை என்னாச்சு? அவனை திருத்த போறதா நினைச்சு அவனை ஜெயில இருந்து ஜாமீன்ல வெளில எடுத்து அவனுக்கு ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சு கொடுக்கறதுக்காக நீ ஏற்பாடு பண்ண. கடைசியில் அவன் என்ன பண்ணா? அவங்க அண்ணன் பேச்சை கேட்டு மறுபடியும் ஜெயில போய் உக்காந்துட்டான். நீ பார்க்க போனதுக்கு என்ன சொன்னா? நீ வந்தினா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு உன்னையே மிரட்டினா. அந்த குடும்பம் திருந்துன்னு நீ நினைக்கிறியா?
திருந்துவாங்க, நிச்சயமா திருந்துவாங்க. இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்தா தான் நான் இந்த வீட்டுக்கு வருவேன்னு கோயில் கோயிலா சுத்திட்டு இருக்காங்க பாருங்க எங்க அம்மா. அவங்களுக்காகவாவது நான் இதை சாதிச்சு காட்டுவேன்.
ஆமாமா, நல்லா சாதிக்க போற. அதான் பகையும் வெறுப்பும் வளர்ந்து வளர்ந்து விஸ்வரூபம் எடுத்திருக்குல்ல. இப்பயாவது நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. இப்படி அதிரடியா அதிர்ச்சி கொடுத்து அந்த குடும்பத்தை திருத்தணும்னு நினைக்கிறப்பார், அதை முதல்ல மாத்திக்க. சாந்தமான முறையில அவங்கள திருத்தப்பார்.
முயற்சி பண்றேன்.
அண்ணா, எதுக்கு நான் தேவையில்லாம இவகிட்ட பேசி உங்க எனர்ஜி வேஸ்ட் பண்றீங்க? இவ பயங்கர அகங்காரம் பிடிச்சவ. ஊர்ல எல்லாரும் என்ன திமிர் பிடிச்சவன்னு சொல்றாங்க, ஆனா உண்மையில இவ தான் திமிர் பிடிச்சவ.
இது பாரு, திமிரு கிமிருன்னா மரியாதை கெட்டு போயிடும். வாய் மூட சொல்லுங்க இவள.
ஏ, என்ன எதுக்குடி வாய மூட சொல்ற?
என்ன கை நீட்டுற? இது பாரு, அவ்வளவுதான் உனக்கு.
ஏ, மூடு சொன்னா வாய மூடுறீ.
வாய மூடு.
ஏமா கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? என்னது இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
அவளை சும்மா இருக்க சொல்லுங்க.
அவ என்ன சொல்லிட்டா? நம்ம நல்லதுக்காக தானே பேசிட்டு இருக்கா.
எது நல்லதுக்கு? மரியாதை இல்லாம பேசுறது நல்லதுக்கா?
என்ன மரியாதை குறைவா பேசிட்டா? டாக்டர் உன்னை சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அதையும் மீறி சத்தம் போடுற. யார் சொன்ன பேச்சும் கேட்காத.
சும்மா இருங்க. டாக்டர் சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
இதான் எதிர்த்து எதிர்த்து பேசு, அதான் இப்படி இருக்க.
எப்படி இருக்க?
நல்லா சொன்னனா? ஏய், போறவர் யார் தெரியுமா? எங்க அண்ணன். ஞாபகம் வச்சுக்கோ.
இந்த தங்கச்சிக்கு சப்போர்ட் வேற. கருமம் எல்லாம் என் தலையெழுத்து. குட்டிமா, இங்கே படுத்துக்கிட்டியா? வா வா வா, உள்ள போய் படுத்துக்கலாம். எழுந்திருமா, எந்திரி வா. ம், அப்படிங்களா? ஓ, எப்போ இருந்து சார்? அது சரி, ஓகே ஓகே, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏ எப்போ அனுப்புறீங்க? ஈவினிங்கா? Okay okay sir, thank you.
Madam கூப்பிட்டீங்க?
Kannan எல்லாரும் வந்தாச்சா?
ம் வந்தாச்சு மேடம்.
ராஜா சார்
ஆ வந்துட்டார் மேடம்.
கொஞ்சம் நான் அவரை வர சொன்னேன்னு சொல்லுங்க.
Okay madam.
ஆ Kannan, நானும் இங்கே வந்த நாள்லேருந்து கவனிச்சுட்டு தான் இருக்கேன். அது என்ன சம்பளம் வாங்கின மறுநாளே தொடர்ந்து நாலு நாள் லீவ் போட்டுடுறீங்க?
எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் பெட்டில் இருக்காங்க மேடம். அதான் சம்பளம் வாங்கணும்னு அவங்கள போய் பார்த்து பணம் கொடுத்துட்டு வருவேன்.
ஓ, அம்மா எங்கே இருக்காங்க?
ஈரோட்டில் இருக்காங்க மேடம்.
ஈரோட்லையா?
ம்
என்ன கண்ணன், இங்க இருக்கிற ஈரோட்ல போய் உங்க அம்மாவை பார்த்துட்டு வரதுக்கு நாலு நாளா? அது சனிக்கிழமை ஈவினிங் கிளம்புனீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அம்மா கூட இருந்துட்டு திங்கக்கிழமை ஆஃபீஸ்க்கு வந்துடலாமே. நீங்க லீவ் போட வேண்டிய அவசியமும் இல்லை, உங்களுக்கு சம்பளமும் கட் ஆகாது இல்லையா? நீங்க அம்மாவை பார்க்க போறது நல்ல விஷயம்தான். பட் இதையே காரணமா வச்சு நீங்க மாசத்துல நாலு நாள் லீவ் எடுக்கிறதெல்லாம் என்னால் அனுமதிக்க முடியாது. இது என்னோட லாஸ்ட் வார்னிங்கா வச்சுக்கோங்க. இனிமே நீங்க லீவ் எடுத்தீங்கன்னா சாரி, உங்க வேலை போயிடும். ஓகே, ராஜா வர சொல்லுங்க.
Okay madam.
இப்படி அதிரடியாக அதிர்ச்சி கொடுத்து அந்த குடும்பத்தை திருத்தணும்னு நினைக்கிறப்பார், அதை முதல்ல மாற்றிக்க. சாந்தமான முறையில் அவங்கள திருத்தப்பார்.
சார்.
என்ன
மேடம் உங்களை வர சொல்கிறாங்க.
ஐயோ, காலங்காத்தால என் கூட வம்பு வரலின்னு அவளுக்கு தூக்கம் வராதே. அப்படி என்ன பேச போறா? அவ கூட பேசினா சண்டை தான் வரும். செக். கூப்பிட்டீங்களாமா?
ஆ, உட்காருங்க.
உன் பர்மிஷன் இல்லாம உட்காரக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
அதான் இப்போ பர்மிஷன் கொடுத்துட்டேன்ல, உட்காருங்க. ஹலோ, நீங்க வயசுல பெரியவர், என் அண்ணன். உட்காரதுல தப்பில்ல, ப்ளீஸ்.
என்னடா இது, பார்ட்டி பல்ட்டி அடிக்குது.
என்ன யோசிக்கிறீங்க?
நான்
ம்
நான் உங்களை ரொம்ப தப்பா நடத்திட்டேன், மன்னிச்சிடுங்க. உண்மையை சொல்லணும்னா உங்க முன்னாடி நான் தான் உட்காரக்கூடாது. நான் உங்களுக்கு மேலதிகாரி தானே தவிர மற்றபடி இந்த கம்பெனிக்கு சீஃப் ஸ்டாஃப் நீங்க தானே. அந்த மரியாதையை நான் உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் இல்லையா?
ராஜா தாயத்து ஒர்க் அவுட் ஆயிட்டு இருக்கு. ம்
இனிமே நான் உங்ககிட்ட மரியாதை இல்லாமலாம் பேச மாட்டேன். என்ன கண்ணன், ஒரு காஃபி கொண்டு வந்திருக்கீங்க? சார் காஃபி கொண்டு வரல? சரி பரவாயில்ல, போய் ஒரு காஃபி கொண்டு வாங்க. சாப்பிடுங்க. சக்கரை போதுமா?
நிஜமா சார், என் கண்ணை என்னாலே நம்ப முடியல. மேடம் நின்றுட்டு இருக்காங்க, ராஜா சார் அப்படியே ஜம்பமா சேர்ல உட்காந்துருக்காரு. இதுல மேடம் வேற, கண்ணன் ராஜா சாருக்கு காஃபி கொண்டாங்க அப்படின்றாங்க.
என்னையா அடியோடு எல்லாம் தலைகளை மாறிடுச்சு.
நீயும் எவ்வளோ நேரம் தான் நின்றுட்டு இருப்ப? ம் உட்காரு.
ஆ பரவாயில்ல.
ஆட மரியாதை மனசுல இருந்தா போதும், உட்காருமா.
ஓ thank you.
இப்பதான் நீ மனுஷனை மனுஷனா மதிக்க ஆரம்பிச்சிருக்க. இதை மெயின்டெனன்ஸ் பண்ணேன்னு வச்சுக்க, உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது.
பாத்துக்கிறேன்.
ஆ, காஃபி நல்லா இருக்கு. நீ உன் வேலை பாரு, நான் என் சீட்டுக்கு போறேன். ஆ?
ஆ.
ஆ.